Hello hi welcome back to Gold channel. இன்றைக்கி July முப்பத்தி ஒன்றாம் தேதி. இன்றைக்கி தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஆஹ் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சிருக்குது. ஆனால் இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து வீக் ஆகிருக்குது. நேற்றுக்கே நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம். இந்திய யுஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து முப்பது பைசா வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி நேற்று ஈவினிங் போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து வீழ்ச்சி தான் அடைஞ்சிருக்குது. இந்திய ரூபாயினோட மதிப்பு எண்பத்தேழு புள்ளி அறுபத்தி நாலு பைசா இந்த ரேஞ்சில் வந்து இருக்குது யுஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு. ஸோ சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து குறைஞ்சாலும் நமக்கு இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வீழ்ச்சி அடைஞ்ச காரணத்தினால ஆஹ், நமக்கு பெரிய அளவில் குறையும் அப்படின்னு வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. சப்போஸ் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிருந்துச்சு அப்படின்னா நூறுரூபா வரைக்கும் நம்ம வந்து விலை குறைவை எதிர்பார்த்துருக்கலாம். ஆனால் இந்திய ரூபாய் வீழ்ச்சியின் காரணமாக ஒரு ஐம்பது ரூபாய் வரைக்கும் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இன்றைக்கி இருக்கும். ஸோ நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால தான் இன்றைக்கி கணிசமான அளவு விலை குறைவு வந்து இருக்காது. அதாவது சர்வதேச அளவில் விலை குறைஞ்சிருக்கு, ஆனால் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ இதான் பார்த்தீங்க அப்படின்னா ரீசன். வெள்ளியோட விலை கேட்டிங்கன்னா, ஸோ வெள்ளியோட விலையிலையும் அஹ், கொஞ்சம் டவுன் தான் இருக்குது. அதாவது விலை இறக்கம் தான் இருக்குது. அஹ், நமக்கு ஆனால் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. ஸோ ஒரு ரூபா விலை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு ரூபாய் இல்லை ரெண்டு ரூபாய் வந்து விலை குறையலாம் வெள்ளியோட விலையில். ஸோ இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். தங்கம் மற்றும் வெள்ளி ரெண்டுலேயுமே விலை குறைவை இன்னைக்கு வந்து எதிர்பார்க்கலாம்.